வணக்கம் and welcome to P S R Properties. நண்பர்களே, நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க வீடியோவில் இருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாலு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையலைங்க. அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் நாலு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கரிசல் மண் பூமிங்க. அப்புறம் இது மாதிரி நம்மளோட சேனலில் நிறையா லோ பட்ஜெட் வீடியோஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து இது மாதிரியான லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி பற்றின தகவலாம் தெரியும். இந்த பா ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி தார் ரோட்லேருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்குது. மண் பாதையில் வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். மொத்தமாக பதினோரு ஏக்கர் இருக்குது. ஒரு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. அதனால் உட்காந்து பேசினா இன்னும் கூட விலை குறையலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஒட்டநத்தம் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. வஞ்சிமணி ஆச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே கிலோமீட்டர் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். வஞ்சிமணி ஆச்சியில் ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருக்குது. அதனால இந்த ஏரியாவில் இருக்க ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இன்னும் விலை ஏறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஏக்கர் நாலு லட்சம் அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன், அது மூலியமாகவும் நீங்கள் நம்பர் எடுத்து பேசிக்கலாம். மொத்தமாக பதினோரு ஏக்கர் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, போய் பாருங்கள் பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.